நம்மாத்துல ஒரு குழந்தை பிறக்கணுமானா அது நிச்சயமா பூர்வ ஜென்மால ஏதோ ஒரு உத்கிருஷ்டமான கர்மாக்களை பண்ணிதான் நம்மாத்துக்கு வருங்கிறதான எல்லாருக்கும் நம்பிக்கை உண்டு. ஏன் அந்த நம்பிக்கை அப்படின்னு சொன்னா, கீதையில ஜென்ம இதெல்லாம் உபாசனைகளை எல்லாம் ஆரம்பிச்சிருக்கான், அது ஏதோ பலன் கொடுக்க முடியாம போயிடுது அந்த ஜென்மாலேயேன்னா, அப்போ அது அடுத்த ஜென்மால சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோபிஜாயதே. யோக பிரஷ்டன், யோகம் பண்ணிட்டு இருக்கான், ஆனா அதுல இருந்து இப்போ நழுவிட்டான், அதுக்குள்ள அந்த ஜென்மம் முடிஞ்சு போயிடுது அப்படின்னா பண்ண கர்மாக்களுக்கு பலன் இருக்கணுமே, அதுக்கு மேல அவன் தொடர்ந்து பண்ணணுமே, அதுக்காக என்ன பண்ணுவான்னா நல்ல ஆத்துல அவளை பிறக்க வச்சிருவானாம் பெருமாள். சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே, தூய்மையானதான ஸ்ரீமான்களினுடைய ஆத்திலே அந்த யோக பிரஷ்டன், யோகம் பண்ணிண்டு அது அந்த ஜென்மாலேயே கைவர பெறாதவன். அப்போ நம்மாத்துல ஒரு குழந்தை பிறக்க போவது ஸ்ரீ வைஷ்ணவோ வைஷ்ணவோன குலே ஜாத்தகான்னு குழந்தை பிறந்தா சொல்லுவாளாம். அப்படி அது அதெல்லாம் புராண வச்சனங்கள். அப்படி ஒரு வைஷ்ணவனாத்துல நம்மாத்துல உத்கிருஷ்டமானதான பக்தி யோக பக்தியையும் பெருமாள் விஷயமாகவும் ஆச்சாரிய சிரேஷ்டர்களினுடையதும் ஸ்ரீ சூக்திகளுமாகவே அனுசந்தானத்துல இருக்கக்கூடிய பாஷ்யக்காராதிகளினுடையதான கிரந்தங்களும் ஸ்ரீ தேசிகாதிகளினுடையதான கிரந்தங்களும் ஆச்சாரியர்களினுடையதான உற்சவாதிகளையும் பகவத் விஷயத்தையுமே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியதாக ஒலித்து கொண்டிருக்கக்கூடியதாக உத்கிருஷ்டமானதாக இருக்கக்கூடிய நம்ம ஆத்துல ஒரு குழந்தை வந்து பிறக்கணுமானா அது பூர்வ ஜென்மால ஏதோ உத்கிருஷ்டமான கர்மாவை பண்ண. அதனாலதான் நாம பிறப்புனால ஒரு மேன்மைன்னு நாம சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இங்க வந்து பிறக்கக்கூடியதான ஒரு குழந்தையும் ஏதோ ஒரு ஆத்துல வந்து பிறக்கக்கூடியதான ஏதோ ஒரு ஒண்ணுமில்லாததான ஒரு வேடுவனினுடைய சேரியில ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னா அதுவும் ரெண்டும் ஒண்ணும் கிடையாது. இது ஜன்மாக்கள்ல பூர்வ ஜன்மாக்கள்ல கர்மங்களை அனுஷ்டிச்சுண்டு வந்தது. கர்மங்கள்னா வெறும் கர்மாக்கள் இல்ல, இந்த யோகங்களை அனுஷ்டித்துண்டு வந்தது. அந்த யோகம் பலன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஜென்மா முடிஞ்சுடுத்துங்கிறதுனால அதனுடைய பலனா இந்த ஜென்மாவும் இது அதனுடைய தொடர்ச்சியா இங்கேருந்து அவன் பண்ணிட்டு போவான். ஒரு ஒரு 30-40 வருஷமா ஒரு யோகத்தை பண்ணிண்டு அதுக்கு பலன் இல்லை அப்படின்னா எப்படி? அதனால அதனுடைய தொடர்ச்சி வரத்துக்காக அதனுடையதான ஒரு நல்ல இடத்துல போய் சேர்ந்துடுவான். அது மாதிரி நம்ம ஆத்துல ஒரு குழந்தை பிறக்கிறதுனா எப்படி உத்கிருஷ்டமாகத்தானே இருக்கும். அப்ப அது பூர்வ ஜென்மாலையும் நல்ல விஷயங்களை எல்லாம் பண்ணி இருந்திருக்கணும். அப்ப அது நல்ல ஜென்மா அது பண்ணியிருக்கணும்னா அது வேதாத்தியனத்தை பண்ணியிருக்கணும். வேதாத்தியனம் பண்ணுறதுங்கிறது அத்தியந்தம் அவசியக்கம். அது அவசியக்கம்னா என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா பிராமணேன நிஷ்காரணேன, எந்த விதமான காரணமும் இல்லாமல் வேதத்தையும் அதனுடைய அர்த்தங்களாக இருக்கக்கூடிய ஷடங்கங்களையும் அறிந்து கொள்ளணும். நான் இந்த கோர்ஸை படிச்சா எனக்கு என்ன வேலை கிடைக்கும், இதுக்கு என்ன பிரயோஜனம்னு மற்ற லௌகிக வித்தியைகளை படிக்கிறோம். MCA படிச்சா அது படிச்சா என்ன ஆகும் அப்படின்னு கேட்கலாம். IAS படிச்சா அதுக்கு இப்படி ஆகும், மந்திரியினுடைய கார் கதவை திறந்து விடக்கூடிய பெரிய பாக்கியம் உனக்கு IAS படிச்சா கிடைக்கும்னா நாம சொல்லலாமே தவிர லௌகிகமான விஷயங்களுக்கு தான் இதெல்லாம். ஆனால் யார் ஒருத்தன் பிராமணனாக பிறந்து போயிட்டானோ அவனுக்கு என்னடா பிரயோஜனம் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு என்னடா கர்த்தவியம்னு சொன்னா, நிஷ்காரணமா அவன் பிராமணத்வா தேவ, அவன் பிராமணங்கிற காரணத்தினாலேயே அவன் அவசியமாக வேதத்தை அங்கங்களோடைய கூட அத்தியனம் பண்ண வேண்டும்.